அன்பார்ந்த பெற்றோர்களுக்கு வணக்கம். உங்கள் குழந்தைகள் எந்த பள்ளியில் சேர்ந்தாலும் சரி, கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தாலும் சரி தான், N D A written test pass பண்ணி எங்கிட்ட கூட்டிகிட்டு வாங்க. அவங்களுக்கு வந்து இன்டர்வியூ ட்ரைனிங் கொடுப்போம். ஆங்கிலம் தெரியலையா? கவலை இல்லை, ஆங்கிலமும் சொல்லிக் கொடுப்போம். இங்கே ட்ரைனிங் பதினஞ்சு நாள் இருக்கும். மீண்டும் பதினஞ்சு நாள் வேணால் பண்ணிக்கலாம். ஒரு செஷனுக்கு வெறும் டென் தௌசண்ட் ருபீஸ் தான் சார்ஜ் பண்ண போகிறோம். இதில் அவுட்டோர் இன்க்ளூடட், அதாவது என்டிஏ ரிட்டன் இன்டர்வியூக்கான அனைத்து விதமான பயிற்சிகளும் இங்கே கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஸோ சைனிக் ஸ்கூலில் தான் படிக்கணும், மிலிட்ரி ஸ்கூலில் தான் படிக்கணும் அவசியமே இல்லை. கவர்மெண்ட் ஸ்கூலில் பையன் படித்தாலும் என்டிஏ பரீட்சை பாஸ் பண்ணலாம். பையனாக இருந்தாலும் சரி, பொண்ணாக இருந்தாலும் சரி. அது பாஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் ஏழாம் கிளாஸ்லேருந்தே அல்லது ஆறாம் கிளாஸ்லேருந்து கூட ட்ரை பண்ணலாம். நாங்கள் வந்து குழந்தைகளை அஞ்சாம் கிளாஸ்லேருந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். வாரத்தில் அஞ்சு நாள் கிளாஸ் இருக்கும். ஆன்லைன்லேயும் எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் நீங்கள் நேரடியாக வந்து பண்ணாலும் பண்ணிக்கலாம். ஆனால் குழந்தைகளை தேர்வு பண்ணிட்டு தான் எடுப்போம். இந்த தேர்வுக்கு ஒரு சின்ன பரீட்சை இருக்குது, நோன் ஸ்கில் ஃபைண்டர். அதாவது தகுதி, ஆளுமை, திறன், இது இருந்ததுக்கப்புறம் எடுப்போம். இதுக்கான ஃபீஸ் வெறும் நூறுரூவா தான். வந்து குழந்தைகளை டெஸ்ட் எழுத வைங்க, பாருங்கள். அவங்களுக்கு எதிர் நல்ல ஒரு எதிர்காலத்தை உருவாக்கி கொடுங்கள். நன்றி, வணக்கம்.